மதம் சார்ந்த ஒரு கட்டடம் ஒன்று இருக்கின்ற இடத்துல வந்து அதை கட்ட முடியாது என்று கருத்துகள் சொல்றதெல்லாம் உண்மையிலே இந்த அரசுக்கு கூலிகளாக இருக்கக்கூடிய அடிவரடிகள் சொல்லுகின்ற கருத்துக்களாக மட்டும்தான் இருக்கலாமே தவிர சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம். நாங்கள் இந்த தையிட்டியில கட்டப்பட்ட இந்த விகாரைக்கு எதிராக அடிக்கல் நட்டின அடுத்தடுத்த நாட்களுக்குள்ளே தெல்லிப்பள்ளியில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து இந்த விஷயம் எடுக்கப்பட நானும் இருந்தேன். நாங்கள் அதை கடுமையாக எதிர்த்த இடத்துல வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசு செய்கிற பட்டு மோசமான இனவாத செயல்பாடுகளை நியாயப்படுத்தி ஏதோ ஒரு வகையில வந்து அரசு ஆளுநர் இன்றைக்கு சபை இல்லாத நேரம் அந்த மக்களுடைய குரலாக இருக்க வேண்டிய இடத்திலையும் அவர் அப்படி இருக்க முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படுற. தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டியிருக்கின்ற தனியாருடைய காணிகளுடைய உரி உரிமையாளர்கள் அனைவரையும் வந்து நாங்கள் இன்றைக்கு சந்தித்த நாங்கள். அந்த வகையில் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை கச்சேரியில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டத்திலே தையிட்டி விகாரை தொடர்பாக நான் அங்கு பதிவு செய்த கருத்துகள் தொடர்பாக பதிலளித்த ஆளுநர் அந்த தையிட்டி விகாரையிலே கட்டியிருக்கின்ற உரிமையாளர்களோடு தாங்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருப்பதாகவும் அந்த வகையிலே அந்த தையிட்டி விகாரைகள் உரிமையாளர்கள் மாற்று காணிகளுக்கு அந்த தங்களுடைய காணிகளுக்கு பதிலாக வந்து மாற்று காணிகளுக்கு இணங்கி இருப்பதாக அங்கு பதிவு செய்திருந்தது. அந்த இடத்துல வந்து நான் அதை மறுத்து அது தவறான கருத்து, அப்படி எந்த ஒரு இடத்துலையும் வந்து காணி உரிமையாளர்கள் மாற்று காணிகளுக்கு இணங்க தயாரில்லை என்ற கருத்தை இந்த இடத்திலே வந்து நான் பதிவு செய்து எதிர்காலத்தில் வந்து அந்த காணி உரிமையாளர்களை சந்திக்கிற இடத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அதிலே அழைத்து அந்த சந்திப்புகளை மேற்கொள்வது கூட பொருத்தம். ஏனென்றால் ஆளுநர் கூறுகின்ற கருத்துகள் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களாக இருக்கின்ற இடத்துல உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்ற பொழுது வந்து அதில் எந்த விதத்திலேயும் வந்து பிழைகள் இல்லாட்டி தவறான உண்மைக்கு புறனான கருத்துகள் பதிவு செய்யப்படக்கூடாதுன்ற நோக்கத்தோடு நாங்கள் அந்த கோரிக்கையை முன் வச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாங்கள் இந்த கா உரிமையாளர்களை வந்து நாங்கள் இன்றைக்கு சந்தித்தோம். சந்தித்த இடத்துல வந்து அவர்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி தாங்கள் வெளியிட்ட ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் எழுதியிருந்த ஒரு கடிதம், எழுத்து மூலமாக எழுதியிருந்த ஒரு கடிதத்துக்கு நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்தோடு ஆளுநர் தங்களை சந்திச்சு சந்திச்சிருந்ததாகவும், அந்த இடத்துல வந்து தாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் மாற்று காணிகளுக்கு இணங்குவதாக தாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து தாங்கள் இணங்கவில்லை என்ற கருத்தை மிக ஆணித்தனமாக எங்களிடம் கூறியிருக்கிறார்கள். மேலதிகமாக வந்து இந்த விடயம் சம்பந்தமாக தாங்கள் எதிர் எதிர்காலத்திலே, அதாவது இந்த அநேகமாக இந்த ஒரு கிழமைக்குள்ளே தங்களுடைய சந்திப்பு தொடர்பாக அன்றைக்கு ஆளுநர் கூப்பிட்டு சந்தித்த அந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக தெளிவுபடுத்துறதாகவும், அதுவும் தங்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக எந்த விதமான மயக்கமும் இல்லாத வகையில் எழுத்து மூலமாக வந்து அதை தாங்கள் தெளிவுபடுத்துவினம் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் வந்து நமக்கு வழங்கியிருக்கிறார். இங்கு ஒரு மயக்கம் பெற பார்க்கின்றது. அதாவது அந்த காணி உரிமையாளர் திஸ்ஸ விகாரை என்ற சட்டவிரோத அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த அப்புறம் அந்த காணியை தவிர்ந்த மெட்ட காணிகளை விடுவிக்க சொல்லி நாங்கள் கோரியிருந்ததாக செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் தெளிவாக வந்து அவர்களுக்கு நாம் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அந்த காணியை தவிர்த்து மற்றதை விடுங்கோ, நீங்கள் அதை வச்சிருக்கலாம் என்று சொல்றதுக்கு அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஏனென்றால் அது அந்த உண்மையிலே வந்து அந்த காணிகளை சரியான வகையில் வந்து அளக்க வேணும். அது யார் யாருடைய காணி என்றதை வந்து தெளிவாக விளங்கிக் கொள்றதுக்கு அவர்கள் தங்களுடைய காணியை விடுவிக்க சொல்லி வந்து கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் வேறு எவருடைய காணியையும் வந்து விடுவிக்க வேண்டாம், இல்லாட்டி அதுக்கு பதிலாக வந்து வேறு எதையும் செய்ய சொல்லி கேட்கறதுக்கு வந்து வேறு எவருக்கும் அந்த அந்த குறிப்பிட்ட அந்த உரிமையாளரை தவிர வேறு எவருக்கும் வந்து உரிமை கிடையாது. ஆகவே அப்படி சில வழியில வந்து அவர்கள் அப்படிப்பட்ட கருத்து ஒன்றை சொல்லியிருந்தாலும் வந்து அது உண்மையிலே ஒரு பொருத்தமற்ற கருத்தாண்ட விஷயத்தை எங்கட பக்கத்திலிருந்து நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். மற்றது ரெண்டாவது வந்து சட்டவிரோதமாக எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன, கட்ட சட்டவிரோதமாக கட்டப்பட்டதாகவும் எத்தனையோ இஸ்லாமிய வணக்க ஸ்தலங்கள் வந்து பள்ளிகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கின்றன, அகற்றப்பட்டிருக்கின்றன. உத்தியோகபூர்வமாக வந்து பதிவு செய்யப்படாத இடத்துல வந்து பள்ளிவாசல்கள் இயங்குவதாக தெற்கிலே அறியப்படுகின்ற இடத்துல வந்து அந்த கட்டணங்களை வந்து இடித்து தள்ளி இருக்கிறார். ஆகவே சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம். நாங்கள் இந்த இந்த தையிட்டியில கட்டப்பட்ட இந்த விகாரைக்கு எதிராக அடிக்கல் நட்டின அடுத்தடுத்த நாட்களுக்குள்ளே தெல்லிப்பள்ளியில் நடைபெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த இடத்துல வந்து பங்கு பங்கு பெற்று அதில் எதிர்ப்பு தெரிவித்து அந்த எதிர்ப்பு செயல்பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இறுதியில் வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு கச்சேரிக்கு வந்து அந்த விஷயம் கொண்டு செல்லப்பட வேண்டும், அங்கே இறுதி முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை உறுதியாக அவர் வலியுறுத்தி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து இந்த விஷயம் எடுக்கப்பட நானும் இருந்தேன். நாங்கள் அதை கடுமையாக எதிர்த்த இடத்துல வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக அங்கு இருந்த அப்போதைய அரசாங்க அதிபர் மற்றது தெல்லிப்பளை டிஎஸ் அவர்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கி அங்கே இருந்த உள்ளூராட்சி சபையினுடைய தலைவர் மற்றது செயலாளர் போன்றவர்களுடைய கருத்தும் பதிவு செய்து ஏகமனதாக வந்து அது உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. இது வந்து அந்த அடிக்கல் நாட்டி ஒரு சில நாட்களுக்குள்ளே எடுக்கப்பட்ட செயல்பாடு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாவட்டத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு குழுவிலே தீர்மானிக்கப்பட்டதுக்கு பிறகும் தான் இந்த விகாரை வந்து தெரிஞ்சு இது ஒரு சட்டவிரோதம், இதுக்கு அனுமதி இல்லைன்னு தெரிஞ்சு கொண்டும் இராணுவம் வந்து அதை தங்களுடைய அரசு பயங்கரவாத செயல்பாடுகள் இன் அடிப்படையில் வந்து அவர்கள் இதை கட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசு செய்கிற பட்டு மோசமான இனவாத செயல்பாடுகளை நியாயப்படுத்தி ஏதோ ஒரு வகையில் வந்து அரசு அரசிடமிருந்து ஏதோ பெறுவதற்கு, சலுகைகளை பெறுவதற்கும் அட்டிவரடிகளாக வந்து தொடர்ந்தும் இருப்பதற்குமான கருத்துகளாக மட்டும்தான் இருக்கலாமே தவிர வேறு எதுவும் இல்லை. தளம் இல்லாத நிலையிலே ஆளுநர் வந்து அவருடைய கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது மிக கவனமாக சொல்ல வேணும். அவர் உண்மையிலே வந்து அந்த வெற்றிடத்தை விளங்கி கொண்டு மக்களுடைய விருப்பத்தை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஒரு பாலத்தை ஏற்படுத்துகின்ற ஜனாதிபதிக்கு மத்திய அரசுக்கும் இங்கே வெற்றிடமாக இருக்கக்கூடிய அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரதிநிதிகள் சொல்லக்கூடிய தரப்புகள் உடைய கருத்தை கொண்டு போய் சேர்க்குகின்ற ஒரு பாலமாக வந்து இருக்க பார்க்க வேணுமே தவிர முற்றுமுழுதாக ஜனாதிபதியின் மத்திய அரசினுடைய ஒரு பிர பிரதிநிதியாக முகவராக வந்து செயல்படுவது தவறு. அந்த வகையில வந்து இந்த கருத்துக்களை வந்து நாங்கள் உண்மையிலே நாங்கள் அந்த கருத்துக்களை கேட்ட உடனே வந்து நாங்கள் சரியாக ஏமாற்றம் அடைந்தாங்க. அது மட்டுமல்ல, இது இது ஒரு நல்ல உதாரணம். நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டு வாரம், இந்த மாகாண சபை முறைமையில வந்து எந்த விதத்திலேயும் தமிழ் மக்களுக்கு விமோசனம் எட்டப்போவது இல்லை என்ற விஷயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு சட்டபூர்வமாக வந்து மாகாண சபையினுடைய அத்தனை அதிகாரம் வந்து இந்த ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் என்ற பதவியில தான் தங்கியிருக்கு தங்கியிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே திரு வேதநாயகம் அவர்கள் வந்து ஒரு ஜிஏ இருக்கிற காலத்துல வந்து இப்படிப்பட்ட கருத்துல சொல்லவில்லை. ஏனென்றால் அவர் ஜிஏ இருக்கிற காலத்துல வந்து அவர் தன்னுடைய தன்னுடைய திறமை, தன்னுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் அதுகளில் இருந்து வந்து அந்த பதவிக்கு வந்தவர்கள். ஆனால் ஆளுநர் அப்படி இல்லை. ஆளுநர் பதவி முற்று முழுதாக ஜனாதிபதி விரும்புகிற தயவில, ஜனாதிபதியின் விருப்பத்தின் தயவில வந்து பெறுகின்ற ஒரு பதவி. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பதவி ஒரு நாளும் வந்து அந்த பதவியை கொடுக்கிற தரப்புக்கு விசுவாசமாக இருக்கிறதே தவிர வேறு எந்த ஒரு விதத்திலையும் அங்கே இருக்க முடியாது. ஆகவே சட்டப்பூர்வமாக மாகாண சபைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரங்களும் வந்த அந்த ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் பதவிக்கு தான் சொந்தமாக இருக்கிற இடத்துல எந்த அளவுக்கு இந்த மாகாண சபை முறைமையே ஒரு பிரயோசனமற்றதுன்றது இந்த சம்பவம் ஒரு நல்ல ஒரு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் ஒரு ஆளுநர் இன்றைக்கு சபை இல்லாத நேரம் அந்த மக்களுடைய குரலாக இருக்க வேண்டிய ஒரு இடத்திலேயும் அவர் அப்படி இருக்க முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படுற ஒரு நிலைமைதான் இங்கு காணப்படுகின்றது. ஆகவே அதையும் வந்து நான் நினைக்கிறேன், இந்த சம்பவம் நடைபெற்றதை வந்து அனைத்துக்கும் நல்லத ஒரு விஷயம். ஏனென்றால் ஒரு தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு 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 சந்தர்ப்பம் என்றதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.